வானா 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 வானா, இப்போ தான் நான் ஃபார்முக்கு வரேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. So welcome to Mani's Views guys. So இன்னைக்கு சாட்டர்டே அதுவுமா நம்மளுக்கு தெரியும், நிறைய அப்டேட்ஸ் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. யாரை ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுவா, யாரை வந்துட்டு எவிக்ட் பண்ணுவாங்க, யாரை வந்துட்டு விஜேஎஸ் ரோஸ்ட் பண்ணுவார், எதெல்லாம் விஜேஎஸ் அட்ரஸ் பண்ணுவார், இதெல்லாம் நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு விஜேஎஸ் வந்துட்டு அட்ரஸ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம அருண் அவர்களுக்கு நிறைய விஷயங்கள் கேட்க வேண்டியது இருக்குது. அவர் ஸ்டார்டிங் ஆஃப் the வீக்லேருந்து மார்க் பண்ணதாகட்டும், நிறைய வார்த்தைகள் விட்டதாகட்டும், நிறைய விஷயங்கள் கேட்கணும் நம்ம. அப்புறம் நம்ம சௌந்தர்யா அவர்களும் இருக்காங்க. சௌந்தர்யா அவர்களுக்குமே வந்துட்டு போன வாரம் தான் வந்துட்டு அவர் சொல்லிட்டு போனார் தட் வந்து யாரும் வந்துட்டு அக்ரெசிவாக பாயாதீங்க, பாஞ்சு இன்னொரு கண்டஸ்டன்ட்டுக்கு இதுவாக போவாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதை வந்துட்டு இவங்க ஒரு 4 நாள்லேயே வந்துட்டு அவங்க சொல்லிட்டு 4 நாள் கூட ஆகலை அவர் போயிட்டு. ஸோ அதுக்குள்ளேயே அதை வந்துட்டு பண்ணிட்டாங்கன்னும் போது கண்டிப்பாக வந்துட்டு சீரியஸான ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. Which is yellow card or அல்லது ஒரு சீரியஸான வார்னிங், ஒரு பயங்கரமான ரோஸ்ட் மாதிரி கூட இருக்கலாம். ஸோ அந்த விஷயங்கள் இருக்கலாம். அருண் அவர்களுக்கு பயங்கரமான ரோஸ்ட் வந்துட்டு இருக்குன்னு சொல்லி எனக்கு தகவல் வருது. ஸோ இன்னும் ஷூட்டிங் ஆரம்பிக்கல, இனிமேல் தான் ஷூட்டிங் ஆரம்பிக்கும். ஸோ வந்துட்டு அப்புறம் யாருப்பா ஃபர்ஸ்ட் சேவ் ஆவா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கறது புரியுது. ஸோ அஃபிஷியல் ஓட்டிங்கில் நம்ம ஜாக்லின் அவர்கள் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. ஸோ ஜாக்லின் அவர்களை ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணுவாங்களா? ஸோ ஏன்னா இதுக்கப்புறம் வந்துட்டு கண்டிப்பாக சாட்டர்டே எபிசோடில் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா லாஸ்ட் வீக்கே அதை ஆரம்பிச்சிருப்பாங்க. லாஸ்ட் வீக்கே பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணி நம்ம ஜாக்லினையும் சௌந்தர்யா அவர்களையும் சேவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்த வாரம் வந்துட்டு ஏன்னா which is we are going near the finals இல்லையா? ஸோ அதனால வந்துட்டு கண்டிப்பாக சாட்டர்டே எபிசோடில் யாராவது ஒரு கண்டஸ்டண்டாக, ஒரு கண்டஸ்டன்ட் இல்லை ரெண்டு கண்டஸ்டண்டாக சேவ் பண்ணணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் அவர்களை சேவ் பண்ணுறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவங்க தான் அஃபிஷியலில் ஃபர்ஸ்ட்டில் இருக்காங்க. அருணை சேவ் பண்ணால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அருண் சேவ் பண்ணாருன்னா இன்னும் கொஞ்சம் அவர் கான்ஃபிடன்ஸ் அதிகமாகி அடுத்த வாரம் பயங்கரமாக இன்னும் கொஞ்சம் இந்த வாரம் பண்ணார் இல்லையா, அதோட பயங்கரமாக பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அருணை கூட பண்ணலாம். பட் அஃபிஷியலில் ஃபர்ஸ்ட் ஓட்டிங் படி அவங்க பண்ணணும்னா ஜாக்லினை தான் பண்ணணும். ஃபர்ஸ்ட் சேவ் will be ஜாக்லின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ பயங்கரமான கைத்தட்டலோட பண்ணாங்கன்னா வேற மாதிரி இருக்கும். ஏன்னா ஜாக்லினுக்கு வந்துட்டு கைத்தட்டலே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே வருத்தப்பட்டு இருந்திருப்பீங்க. ஜாக்லின் ஃபேன்ஸ் ஆகிய நீங்கள் எல்லாருமே, ஜாக்லினுமே வந்துட்டு ஒரு மாதிரி அவங்க ஏஞ்சினா கைத்தட்டலே வராது. ஸோ இந்த வாரம் பயங்கரமான கைத்தட்டலோட சேவ் பண்ணுறாங்களா இல்லையான்ற நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் எவிக்ஷன் யார் ப்ரோ இருக்கும், 1 இருக்குமா 2 இருக்குமான்னு கேட்கறது எனக்கு புரியுது. ஸோ போன வாரமே வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு தர்ஷிகா அண்ட் சாச்சனா தான் வெளியே போகிறதா வந்துட்டு அவங்க டிசைட் பண்ணி வச்சிருந்தாங்க. லாஸ்ட் மினிட்ல வந்துட்டு தி சேஞ்ச்டு. தர்ஷிகா விஷால் லவ் கிரிஞ்சு அந்த கண்டென்ட் லவ் கண்டென்ட் போகிறதுனால வந்துட்டு அவங்க வந்துட்டு தர்ஷிகா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு they change their decision to Anandhi. Anandhi and Sachana வந்துட்டு வெளியே போயிருப்பாங்க போன வாரம் டபுள் எலிமினேஷனில். ஸோ இந்த வாரமும் அதே மாதிரி தான் தர்ஷிகா அவர்களை எலிமினேட் செய்யலாமான ஒரு திட்டம் இருக்குது. பட் ஆனால் தர்ஷிகா அவர்கள் இருந்தாங்கன்னா அந்த ஃபேமிலி ஃப்ரீஸ் டாஸ்கில் வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு கண்டென்ட் எதிர்பார்க்கலாம். லாஸ்ட் சீசனில் ஒரு 2 பேர் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதே மாதிரி விஷாலுக்கும் தர்ஷிகா அவங்க ஃபேமிலி வரும்போது ஒரு பயங்கரமான கண்டென்ட் நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக சத்யா அவர்களே அவங்க எலிமினேட் பண்ணுறதுக்கு ஹை சான்சஸ் தான் இருந்தார். நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது, டபுள் எலிமினேஷன் இருக்காதா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. டபுள் எலிமினேஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தாங்க. அப்படி கண்டிப்பாக ஏதாவது சேஞ்சஸ் பண்ணி இப்போ வரைக்கும் அவங்க முடிவு பண்ணி வச்சிருக்கிறது ஒரே ஒரு எவிஷன் தான். டபுள் எவிஷன் அவங்க ஏதாவது சேஞ்ச் பண்ணி பிளான்ஸ் மாற்றுறாங்கன்னா இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவரில் தெரியும், அது மாற்றுறாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு இப்போதைய வரைக்கும் எனக்கு அந்த சோர்ஸ் படி, எனக்கு வந்து அப்டேட் படி சத்யா அவர்கள் தான் எலிமினேட் ஆகிறதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது. நம்ம எல்லாத்த பற்றி ஷோவோட ஃபார்மேட் அந்த இது லைக் ஃபர்தராக ப்ரொசீஸ் ஆகிறத பற்றி பார்த்தாலும் கூட நம்மளுக்கு சத்யா எலிமினேட் ஆகிறது தான் கரெக்டுன்னு தோணுது. ஏன்னா சத்யா அவர்கள் எதுவுமே இந்த கேம் ஃபார்வர்டாக போகிறதுக்கு எதுவுமே பண்ணலை. வேற Darshika is giving some content, ஃபைட்ஸும் அங்கங்கே பண்ணுறாங்க, கேமும் ஆடுறாங்க, அப்புறம் இந்த லவ் கண்டென்ட்டும் கொடுத்துட்டு இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகா அவர்கள் இருப்பாங்க. சத்யா அவர்கள் எலிமினேட் ஆகிறதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது. ஸோ பார்க்கலாம். வந்துட்டு 70 டேஸ் ஆயிடுச்சு, 70 days, almost 70 days. So வந்துட்டு கண்டிப்பாக இந்த வீக்கெண்ட் எபிசோட் இன்னைக்கு வந்துட்டு ஒருத்தவங்களை கண்டிப்பாக சேவ் பண்ணுவாங்க, which is Jacqueline. அவங்க தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. பார்க்கலாம் ஜாக்லினை பயங்கர கைத்தட்டோட சேவ் பண்ணுறாங்களா, இன்னைக்கு யாரெல்லாம் அட்ரஸ் பண்ண போறாங்க, யாரெல்லாம் விஜய் வந்து ரோஸ்ட் பண்ண போறாரு, முத்துக்குமரனை கேட்பாரா, முத்துக்குமரன் பண்ணது சரின்னு சொல்லுவாரா இல்லை தப்புன்னு சொல்லுவாரா, சௌந்தர்யா வந்துட்டு அவங்க வந்துட்டு அக்ரெசிவா புஷ் வந்துட்டு கையை பிடிச்சி இழுத்து அன்ஷிதாவை இழுத்ததை வந்துட்டு கேட்பாரா, அப்புறம் வந்துட்டு அருண் பண்ண விஷயங்களெல்லாம் கேட்பாரான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் சாங் வந்துட்டு என்னடி ராக்கம்மான்னு சொல்லி அந்த பாட்டுன்றதை போட்டிருக்காங்க. அதை வச்சுலாம் நீங்கள் டீகோட் பண்ணி நிறைய பேர் சொல்கிறீங்க ப்ரோ அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதை வச்சுலாம் நம்ம டீகோட் பண்ணோம்னா வந்துட்டு வாரம் வாரம் அந்த மாதிரிலாம் நடக்கிறது இல்லை. ஸோ வந்துட்டு அதுதான் வேக்கப் சாங் போயிட்டு இருக்கு லைவ்ல. வந்துட்டு ஜெஃப்ரி அவர்கள் மணி பாக்ஸை பற்றி ஜெஃப்ரி அவர்களும் இப்போ காலையில் பேசிட்டு இருக்காரு. நேற்று நைட்டு வந்துட்டு ராணவ், அருண், சத்யா, தர்ஷிகா எல்லாருமே உட்காந்து பேசிட்டு இருந்திருப்பாங்க. அதை பற்றி நான் வந்துட்டு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் நடக்கும்னு சொல்லி ஒரு தாட்ன்றது இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க கைஸ். உங்களை அடுத்த வீடியோ அடுத்த அப்டேட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் கைஸ். நன்றி.